சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு நேற்று முன்தினம் திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டு சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நெஞ்சுவலி, வயிற்று வலி என்று அவருக்கு பிரச்சனைகள் இருந்தன. இதையடுத்து உடனடியாக டாக்டர்கள் அவருக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்து சிகிச்சை அளிக்க தொடங்கினார்கள். அடிவயிற்றில் ஏற்பட்ட வீக்கத்திற்கு இரத்த நாள சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதயத்திலிருந்து செல்லும் ஒரு இரத்த குழாயில் லேசான அடைப்பு இருந்ததால் அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கிறது. அதை அப்படியே விட்டிருந்தால் அது தீவிர நெஞ்சு வலியாக மாறியிருக்கும் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையில் அவர் உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதால் சிகிச்சை உடனடியாக அவருக்கு அளிக்கப்பட்டது. இதனால் அவர் பெரிய ஆபத்திலிருந்து மீண்டார். பைபாஸ் சர்ஜரி எனப்படும் நெஞ்சை பிளந்து செய்யும் இதய அறுவை சிகிச்சை இல்லாமல் ஆஞ்சியோ எனப்படும் சிகிச்சை முறையிலேயே அவருக்கு இதய இரத்த குழாயில் ஏற்பட்டிருந்த அடைப்பு நீக்கப்பட்டு சரி செய்யப்பட்டது. இந்த இரண்டு சிகிச்சைகளையும் அடுத்து அவர் ஆபத்தான நிலையிலிருந்து மீண்டார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தற்போது 73 வயது ஆகிறது. முன்பெல்லாம், அதாவது 10 வருடங்களுக்கு முன்பு, 3 வருடத்துக்கு ஒரு முறைதான் ஒரு படம் நடித்து வந்தார். ஆனால் சினிமாவுக்கு வந்து தொடக்க காலகட்டங்களில் இரவு பகல் என்று பாராமல் அவர் சகட்டுமேனிக்கு படங்களில் நடித்ததால் அவருக்கு ஹைப்பர் டென்ஷன் அதிகமாகி மூளை பாதிப்பு ஏற்பட்டு இதற்காக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். எந்த வேலையும் செய்யாமல் அவரை ஓய்வில் இருக்கும்படி டாக்டர்கள் கூறியதை அடுத்து அவர் மாதக்கணக்கில் ஓய்வெடுத்தார். அதன் பிறகுதான் அவர் ஹைப்பர் டென்ஷன் பிரச்சனையிலிருந்து மீண்டார். அத்துடன் தனது கவனத்தை சினிமாவில் மட்டுமல்லாமல் ஆன்மீக பாதையிலும் திருப்பினார். தனது குருவாக ராகவேந்திரர் சுவாமிகளை ஏற்றுக்கொண்டு அவர் வழி நடந்தார். எப்போதும் அவரை வழிபட்டு ஆன்மீகத்தை முழுக்க முழுக்க நாடி தமிழகம், வடநாடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள முக்கிய திருத்தலங்களுக்கு சென்று வந்தார். குறிப்பாக ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கு அடிக்கடி சென்று வருவது அவரது வழக்கமாக இருந்தது. ஆன்மீக பாதைக்கு திரும்பிய பிறகு அவரது பேச்சிலும் அவரது பணியிலும் ஒரு மென்மை காணப்பட்டது. அதிக படங்களில் நடித்த நிலையில் திடீரென்று ஒரு காலகட்டத்தில் 3 வருடங்களுக்கு ஒரு படம் என்று அவர் நடித்து வந்தார். ரசிகர்கள் அவரது படத்தை ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருந்த நிலையில் வருடத்திற்கு 3 படமாவது நடிக்க வேண்டும் என்று அவரிடம் வற்புறுத்தி வந்தார்கள். ரஜினிகாந்துக்கு பட வாய்ப்புகள் ஏராளமாக குவிந்து வந்த நிலையிலும் அவர் வந்த படங்களையெல்லாம் வாங்கி போடாமல் ஒதுக்கி தள்ளி வந்தார். ரசிகர்கள் வற்புறுத்தலுக்கு இணங்க அவர் மீண்டும் வருடத்திற்கு 2 படம் என்று நடிக்கத் தொடங்கி சமீப காலகட்டங்களில் அவர் மளமளவென்று படங்களில் நடித்து வருகிறார். ஜெயிலர் படத்தை முடித்த கையோடு லால் சலாம் படத்தில் நடித்தார். லால் சலாம் படத்தில் நடித்த கையோடு ஜெய்பீம் ஞானவேல் ராஜா இயக்கும் வேட்டையன் படத்தில் நடித்தார். வேட்டையன் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடிக்க தொடங்கினார். இந்த 2 படங்களின் படப்பிடிப்பும் மாறி மாறி நடந்து வந்த நிலையில் கடந்த 2 வாரத்திற்கு முன்பு வேட்டையன் படப்பிடிப்பு முற்றிலுமாக முடிவடைந்து இப்படத்தின் ஆடியோ விழாவிலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்து கொண்டு பரபரப்பாக பேசி ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். வரும் அக்டோபர் 10ஆம் தேதி படம் திரைக்கு வர உள்ள நிலையில்.
அப்படத்தை ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் ரஜினிகாந்துக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. கடந்த வாரம் அவர் கூலி படப்பிடிப்புக்காக ஹைதராபாத் சென்றிருந்தார். அங்கு நடந்த படப்பிடிப்பிலும் ஆக்ஷன் காட்சிகளிலும் அவர் கலந்து கொண்டார். லோகேஷ் கனகராஜ் படம் என்றால் ஆக்ஷனுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கும். சூப்பர் ஸ்டார் அவர் கையில் கிடைத்தால் சும்மா விடுவாரா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு 35 வயது 40 வயது ஆகிறது
என்பது போல் நினைத்து கொண்டு
கடினமான ஆக்ஷன் காட்சிகளை அவரை நடிக்க வைத்திருக்கிறார். மேலும் மழையில் நனைந்தபடி சண்டை போடும் காட்சியிலும் ரஜினிகாந்த் நடித்திருப்பதுடன் ஒரு கட்டத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை தலைகீழாக கட்டி நடிக்க வைத்ததாக கூறப்படுகிறது. 73 வயதான ரஜினிகாந்த் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு நடித்து கொடுத்தார். ஆனால் ரஜினியின் மனம் திடமாக இருந்தாலும் அவரது உடல் அந்த திடத்தை ஏற்றப்பாடில்லை. அவருக்கு உடல் பாதிப்பு அங்கேயே ஏற்பட்டது. லேசான ஜுரம் காய்ச்சல் ஏற்பட்டு அதற்கான சிகிச்சையும் பெற்றார். பின்னர் உடனடியாக ஹைதராபாத்திலிருந்து சென்னை திரும்பினார். சென்னை திரும்பிய நிலையில்தான் ரஜினிகாந்துக்கு நெஞ்சு வலி, வயிற்று வலி என பிரச்சனைகள் ஏற்பட்டது. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தற்போது தீர்வு கண்டு டாக்டர்கள் அவருக்கு உரிய முறையில் சிகிச்சை அளித்து ஓய்வெடுக்க கூறியிருக்கிறார்கள். இன்னும் அவர் ஓய்விலிருந்து மீள ஒரு மாதம் அல்லது 2 மாதம் கூட ஆகலாம். தற்போது மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வரும் ரஜினிகாந்த் நாளை வீடு திரும்புவார் என்று கூறப்படுகிறது. ரஜினிகாந்துக்கு ஏற்பட்ட இந்த திடீர் உடல்நல பாதிப்பு சூப்பர் ஸ்டார் ரசிகர்களை மட்டுமல்லாமல்
திரைத்துறையினரையும் அரசியல் தலைவர்களையும்
அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. பிரதமர் மோடி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமல்ஹாசன் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் ரஜினி விரைந்து குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்று தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உடல்நலம் விரைவில் குணமடைந்து மீண்டும் அவர் பழைய ரஜினியாக படங்களில் நடித்து நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் வாழ Jaice Channel தனது வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் விருப்பத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது.